வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய பத்திரிகையாளர் மற்றும் வழக்கறிஞர் ஐயா திருமிகு சி எஸ் Koteeswaran அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
சார், அரவிந்த் கெஜ்ரிவால் சிறையில் இருக்கும் போதே கைது செய்யப்பட்டிருக்கிறார். ஒரே வழக்கில் என்ன இவ்வளவு நாள் இடியினுடைய கஸ்டடியிலிருந்து இப்போ சிபிஐக்கும் கைது செய்திருக்கிறது. அவருடைய பெயில் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிருக்கக்கூடிய நேரத்தில் கைது அப்படிங்கிறத எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்?
அதாவது ஒரு சில நேரத்தில் அரசியலில் வந்து தவறு மேலே தவறு பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ என்ன நினச்சாங்கன்னா, டெல்லியில் வந்து கெஜ்ரிவால் அவர்களுக்கு வந்து வாக்குகள் கிடைக்கல, ஆம் ஆத்மி கட்சி அங்கே வந்து படுதோல்வியை சந்தித்து இருக்கிறது, காங்கிரஸ் கூட்டணி வைத்தும் வந்து ஒன்றும் கிடைக்கல. அப்போ பிஜேபி என்ன நினைப்பாங்கன்னா, கெஜ்ரிவாலுக்கு ஒன்றும் பெருசாக இல்லை போல், நம்ம பண்ணுறதெல்லாம் கரெக்டுன்ற மாதிரி ஒரு புரிதலுக்கு போகிறாங்க. இப்போ என்னோட நண்பர்கள் அங்கே இருக்கக்கூடிய டைம்ஸ் ஆஃப் இந்தியா இல்லை மும்பை மிரர் அது போன்ற வேலை பார்க்குறவங்க இல்லை இந்துஸ்தான் டைம்ஸில் இருக்கவங்க டெல்லியில், அவங்கக்கிட்ட நம்ம கேட்கும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, அடிப்படையில் டெல்லியை பொறுத்தவரையிலும் பாராளுமன்ற தேர்தல்லாம் மோடி, சட்டமன்ற தேர்தல்லாம் கெஜ்ரிவால்ன்ற மாதிரி ஒரு புரிதல் இருக்குது. அப்போது பாராளுமன்ற தேர்தலில் கெஜ்ரிவாலே வந்து பிரச்சனை பிரச்சாரம் பண்ணி வந்து பண்ணாலுமே அது எடுபடலை அப்படின்றாங்க. இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக வந்து இவங்க என்ன பண்ணிருக்காங்க, திருப்பி கைது மேலே கைதுன்னும் போது வர சட்டமன்ற தேர்தலில் இது ஆம் ஆத்மி கட்சிக்கு இன்னும் ஒரு ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டாக மாறும். எப்படி மாறும்னா, இப்போ நீங்கள் கெஜ்ரிவால் அவர்களை கைதுலாம் வந்து முன்னாடியே பண்ணியிருக்கணும். ஒரு ரெண்டு வருஷத்துக்கு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணி நீங்கள் தண்டனையை வாங்கி கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா அவர் குற்றவாளி ஆகிட்டு இருப்பார். தண்டனையை வாங்கி கொடுக்குற வரையிலும் அவர் வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் இது கைது, அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் இந்த நடவடிக்கை அப்படின்ற மாதிரி பிரச்சாரம் ஒருவேளை ஆம் ஆத்மி கட்சி நல்லா பண்ணிடுச்சு அப்படின்னாங்கன்னா ஆம் ஆத்மி கட்சிக்கு ஏறுமுகம். இது எப்படி ஏறுமுகம்னா, ஆல்ரெடி ரெண்டு வருஷம் ஆட்சியில் இருந்துட்டாங்க, இது மூணாவது முறை. Any government will become unpopular day by டேன்னு அடிக்கடி பத்திரிகையாளர் அண்ணன் மணின்னு சொல்லுவார். இப்போ அந்த வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி கெஜ்ரிவால் அவர்களுக்கே ஒரு கெட்ட பேர். ஏன்னா இப்போ அங்கே குடி தண்ணி பிரச்சனை இருக்குது, சில பல பிரச்சனைகள் இன்றைக்கி டெல்லியில் இருக்குது, மாசு வந்து இன்னும் வந்து பெருசாக சுத்தமாக ஆகலை. இப்போ மக்களுக்கு வாழ்வாதார ரீதியான பிரச்சனைகள் டெல்லியில் இருக்குது. இப்போ இந்த பத்து வருஷம் ஆட்சியில் இருந்து என்ன பண்ணுச்சு ஆம் ஆத்மி கட்சின்ற அந்த கேள்வி வர நேரத்தில் இந்த கட்சி தலைவர் என்ன பண்ணிட்டீங்க, நீங்கள் ஆல்ரெடி ஒரு வழக்கில் கைது பண்ணி இன்னொரு கீழமை நீதிமன்றம் பெயில் கொடுத்து கூட ஹைகோர்ட் அதை நிப்பாட்டி வச்சு அந்த ஸ்டே கொடுத்து, அது பத்தாது, அது வந்து எங்கே சுப்ரீம் கோர்ட் கேட்டு ஒரு வேளை பெயில் கொடுத்துச்சுன்னா இதாகிடுன்னு சொல்லிட்டு சிபிஐயும் அந்த வழக்கை வந்து பதிவு பண்ணாங்க. அப்போ இது வந்து என்னென்னா, நம்ம வந்து இவர்கள் பாஜக தலைமையில் இருக்கிறவங்களோ இல்லை பாஜக சார்ந்தவர்களோ இல்லை பாஜக நிலைப்பாடில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்கள்லாம் சொல்லுவாங்கன்னா, சட்டத்தில் இதுக்கு சாத்தியம் இருக்குது, இது வந்து ஒரு ஒரு மரபு, அவங்க ஒரு செக்ஷனில் வந்து கைது பண்ணி நடவடிக்கை எடுக்கிறாங்க, சிபிஐ இந்த கேஸில் உள்ளே வரலான்ற மாதிரி இருக்குது. பட் இது வந்து எப்படி பார்க்கப்படும்னா, பொதுமக்களால் இது வந்து ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக கைது செஞ்சுருக்கிறாங்க. அதாவது கோர்ட்டு தண்டிச்சுன்னா அது கதை வேற. நீங்கள் தண்டனை வாங்கி கொடுக்காம ஒரு ஆளை வந்து பெயில் கொடுக்காம இந்த கோர்ட்டு அந்த கோர்ட்டு அந்த ஜெயில் இந்த ஜெயில் இந்த கஸ்டடி அந்த கஸ்டடி ஜுடிஷியல் கஸ்டடி, அதுக்கப்புறம் வந்து போலீஸ் கஸ்டடி அப்படின்ற மாதிரி மாறி மாறி பண்ணும்போது என்ன ஆகிடும்னா, இது வந்து ஆம் ஆத்மி கட்சிக்கு நல்லது. பார்க்குறதுக்கு வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு இது வந்து ஒரு செட்பேக் மாதிரி தெரியும். பட் இது மக்கள்கிட்ட என்ன ஆகும்னா, அந்த அரவிந்த் கெஜ்ரிவால் மேலே இருக்க கோவம் இருக்குல்ல, அவங்க என்ன சொல்லுவாங்க, இப்போ அவர் முதலமைச்சராக லாஸ்ட் ஒரு வருஷம் இல்லைப்பா, ஜெயிலில் இருந்தார், கேஸ் ஆச்சு, அதாச்சு, இதாச்சு, அப்போது அப்படின்ற மாதிரி அந்த ஆம் ஆத்மி கட்சியின் மீது இப்போ அந்த ஆட்சியின் மீது ஒரு சில கோபம் இருக்கும் பாருங்க. அந்த ஆன்டி இன்கம்பன்சி என்ன ஆகிடும், அப்படியே அப்படியே ஸ்லோவாக ரெடியூஸ் ஆகும். ஆன்டி இன்கம்பன்சி ஸ்லோவாக ரெடியூஸ் ஆகும்போது என்ன ஆகிடும்னா, அந்த கட்சி வந்து ஆட்சி இழக்கிறதுக்கு உண்டான அந்த சாத்தியக்கூறுகள் வந்து குறைஞ்சி போயிடும். ஆட்சியிலே இருக்கிறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இன்னும் பெட்டர் ஆகிடும். அது ஒரு ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. இது முதல் பார்வை. இரண்டாவது வந்து இந்த விஷயத்தை வந்து இன்னைக்கு வந்து ஒரு ஒரு நேஷ்னல் லெவலில் பாலிட்டிக்கல் இஷ்யூ ஆயிடுச்சு. அப்போ இது என்ன ஆகிடும்னா, மற்ற கட்சிகள், மற்ற ஊடகங்கள், மற்ற நாட்டில் இருக்கிற தேசிய தலைவர்கள் இதெல்லாம் பார்க்கும்போது, ஏன்னா டெல்லி என்பது வந்து ஒரு இந்தியா கேபிட்டல். இப்போ கேபிட்டலில் இந்த நிகழ்வுகள் நடக்கிறது பாரதிய ஜனதா கட்சிக்குமோ இல்லை இருக்கக்கூடிய இந்திய ஆட்சிக்குமே அது வந்து தேவையில்லாத தலைவலி. அதாவது ஒன்று, நீங்கள் வந்து அவரை கோர்ட்டு ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட் மூலிமா வேகப்படுத்தி இந்த கைது, விசாரணை, ஜெயில் தண்டனை வாங்கி கொடுத்துரும். வாங்கி கொடுக்காம இது மாதிரி இழுக்கும் போது என்ன ஆகிடும்னா, அது வந்து ஒரு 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 மக்கள் ஒரு லெவலில் தான் பார்ப்பாங்க. ஒன்று நடவடிக்கை எடு, இல்லை வெளில விடு. இது ரெண்டுமே பண்ணாமல் வந்துட்டு இங்கே அங்கே இங்கே அங்கேன்னு பண்ணும்போது வாக்காளர்களுக்கு அது ஒரு ஒரு மனக்கசப்பு தான் தரும்.
இப்போ இதுலேயே அடுத்த கட்டமாக பார்க்கும்போது இப்போ சிபிஐ மறுபடியும் இடி மாதிரி ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கணுமா? அவரை உள்ளே வச்சு விசாரணை, கஸ்டடி, அது சம்மமாக விவாத இது பண்ணுறோன்னா இப்போ ஒவ்வொரு முறையும் அவர் ரெண்டு பெயில் போடணும், சிபிஐக்கு ஒன்று இடிக்கு ஒன்றா போடணும் அப்படின்னா அந்த ப்ராசஸே அப்படியே உள்ளே வச்சிருக்கிறது தானே.
அதான் ஆமாம், அந்த ப்ராசஸே அப்படியே உள்ளே வச்சிருக்கு. அதாவதுங்க, இப்போ சிபிஐனா விசாரிக்கட்டும், இடினா விசாரிக்கட்டும், நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு வழக்கானது பதியப்பட்டால் வழக்கு பதியப்பட்டதுக்கப்புறம் எத்தனை நாளுக்குள்ளே விசாரணை தொடங்கணும், எத்தனை நாளுக்குள்ளே எவிடன்ஸை வந்து கோர்ட்டில் சப்மிட் பண்ணணும், கோர்ட்டு ட்ரையல் எவ்வளோ நாள் நடக்கணும், எத்தனை நாளுக்குள்ளே அந்த கேஸு முடிஞ்சு தண்டனை இருக்கா இல்லையா அப்படி அந்த டைம் ஃப்ரேம் வந்து அமலாக்கத்துறைக்கோ சிபிஐக்கோ சட்டத்தினால கொடுக்கறது கிடையாது. அப்போ ஒரு டெட்லைனே கிடையாது. இப்போ சிபிஐ என்ன பண்ணணும்னா, இப்போ வழக்கு பண்ணிவிட்டு ஒரு ஒரு ஆறு நாள் கஸ்டடி, மூணு நாள் கஸ்டடி, இங்கே எங்கே அலக்கழிச்சிட்டு இது பண்ணுவாங்க. அந்த கோர்ட்டில் ஒரு வேளை பெயில் கொடுத்தாங்கன்னா இந்த கோர்ட்டு சிபிஐ வழக்கில் வந்து பெயில் கொடுக்கக்கூடாதுன்னா, இப்போ இவங்க இப்போ அப்புறம் சிபிஐ கேஸில் பெயில் வாங்கினா வேறு எதனா ஒரு டிபார்ட்மெண்ட்டை வச்சு கைது பண்ணி மறுபடியும் அதில் பெயில் இல்லை அப்படின்வாங்க. அப்போ இவங்களோட நோக்கம் வந்து கெஜ்ரிவால் அவர்களை தண்டனை குற்றவாளியாக மாற்றி கோர்ட்டால் வந்து அவர் தண்டிக்கப்படணுன்றதை தாண்டி அவரை வந்து வெளியிலேயே விடக்கூடாது. நீங்கள் சொன்ன மாதிரி வெளியில் வந்தால் தேவையில்லாமல் பிரச்சாரம் பண்ணுவார், பிரச்சனை வரும் இவரால், அதனால் வந்து உள்ளேயே இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி பண்ணுறது தான். இது வந்து சட்டத்துக்கு முன்னாடி வந்து இது ப்ரொவிஷன்ஸ்லாம் இருக்குது. பட் ஆனால் இது அப்பத்தமாக தெரியுது இது வெளியில். ஏன் நான் என்ன கேட்குறேன்னா, சிபிஐ என்பது புதுசாக நேற்று ஃபார்ம் பண்ண டிபார்ட்மெண்ட் இல்லை.
அமலாக்கத்துறை வருது, இவ்வளோ நாள் விசாரணை நடக்குது. நேற்று வரல என்னென்ன கோலி விளையாண்டுட்டு இருந்தீங்களா, இல்லை படுத்து தூங்கிட்டு இருந்தீங்களா? உங்கள் வேலை என்ன? ஒருத்தர் மீது குற்ற பின்னணி இருக்குன்னா வழக்கு பண்ணி பதிவு பண்ணி நடவடிக்கை எடுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தூங்கிட்டு இருந்தது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையில வெயிட் பண்ணிட்டு இப்போ வழக்கு பண்ணீங்கன்னா இது அரசியல் காழ்ப்புணர்ச்சி இல்லாமல் வேற என்ன காரணம்? தேர்தல் வரையில வெயிட் பண்ணீங்க, ரைட்டா? ஏன் அப்போ அமலாக்கத்துறை அன்னைக்கு கைது பண்ணிச்சு, அப்பவே பண்ண வேண்டியதுதானே? அதனால் தேர்தல் முடிஞ்சு திருப்பி பிரதமராக மோடி வந்ததுக்குன்னா அமி அமித்ஷா அவர்கள் ஹோம் மினிஸ்டராக வந்ததுக்கப்புறம் நீங்கள் பண்ணுறீங்கன்னா, அப்போது ஒரு தண்டனை நடக்குதுன்னா உடனே அதை கைது செய்து உடனே விசாரணை என்பதுதானே தர்மம். ஜஸ்டிஸ் டிலேட் is justice டினைடுன்னுவாங்க. இதை வந்து ஒரு ஒரு கீழமை நீதிமன்றத்தை தமிழ்நாட்டில் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி ஒரு ஒரு நீதியரசர் சொன்னார். அதாவது அப்பாவுக்கு உதவாத பையன், தாகத்தை தீர்க்காத தண்ணி, ஒரு நியாயமான விஷயத்துக்கு கோவப்படாத அரசன், செலவு வந்து அதிகமாக குறைக்க தெரியாத ஒரு இல்லத்தரசி, இதெல்லாம் வந்து வேஸ்ட்டு. அதே மாதிரி ஒரு நீதி வந்து உடனே கிடைக்கலன்னா அதுவுமே வேஸ்ட்டு அப்படின்றாரு. அப்போ சிபிஐ வந்து என்ன நடக்குது? நீதி வரணும், நீதியில் என்ன நிலைப்பாடு, அது உண்மைத்தன்மை என்னன்றது அவங்க நோக்கம் இல்லை. அரசியல் பாஸுக்கு இதெல்லாம் பண்ணி இந்த ட்ராமாலாம் பண்ணி கொடுக்கணுன்றது அவங்களோட போக்காக இருக்குது. நான் என்ன கேட்குறேன்னா, ஏன் சிபிஐ மீது யாருன்னா வந்து ஒரு ஒரு மான நஷ்ட ஈடு கேஸ் போடணும்? தூ இவ்வளோ நாள் எதுக்கு தூங்கியிருந்தீங்க? கெஜ்ரிவால் குற்றவாளி தான், ரைட்டு. மூணு வருஷமா ரெண்டரை வருஷமா நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? ஏன் நடவடிக்கை எடுக்கல? ஏன் இப்போ வழக்கு பதிவு பண்ணுறீங்க?
இடியே ஒன்னே கால் வருஷம் ஏன் கம் அமைதியாக இருந்ததுங்கிறத தான் ஸ்பெஷல் கோர்ட்டில் கேட்குறாங்க.
ஆமாம் ஆமாம் அமைதியாக இருக்கு. அப்போ ஏன் யார் சொல்லி பண்ணுறீங்க? ஏன் அந்த டைரக்டர் முன்கூட்டியே நடவடிக்கை? மேபி யாருன்னா இந்த கேள்வி கேட்கணும்.
இதில் இன்னொரு சைட் சார், இப்போ ப்ரெடிகேட் அஃபென்ஸை வச்சு தான் அமலாக்கத்துறை பல இடங்களில் உள்ளே வருதுன்னு பார்க்குறோம். செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அடுத்து நான்கு மூன்று மாதங்களுக்குள்ளே நீங்கள் நாலு மாதங்கள் நான்கு மாதங்களுக்குள்ளே நீங்கள் கேஸை முடிக்கணும் ட்ரையல் கோர்ட்டுக்கு கொடுத்துருக்குறாங்க.
நாலு மாதம் நினைக்கிறேன். ஆ
இப்போ ஒரு ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, அதில் ட்ரையலே போகாததில் ப்ரெடிகேட் அஃபென்ஸ்ன்னு வச்சு உள்ளே இடி வர்றதுங்கிறதே இந்த இடத்துல அது லீகலி ஒரு பெரிய காம்ப்ளிகேஷனுக்குள்ளே போகலையா? ஒருவேளை அவர் நாளைக்கு விடுவிக்கப்பட்டால் அந்த வழக்கை அவங்க கையில் எடுத்தது என்ன ஆகும் அப்படிங்கிற கேள்வி வருது இல்லை.
அதுதான் வந்து இந்த ப்ரொவிஷன்ஸ் ஆஃப் என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆக்ட், அது டூ தௌசண்ட் ஃபைவ்லேருந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து ட்ரக்கோனியன் ஆக்ட்ன்றாங்க. அது வந்து ஒரு கருப்பு சட்டம். அதாவது சட்டமானது எப்படி இருக்குன்னா, அமலாக்கத்துறை வந்து எப்படி உள்ளே வருதுன்னா, யாரோ ஒருத்தர் ஒரு முகாந்திரத்துக்கு கேஸை போட்டு வச்சு வழக்கு பதியப்பட்டால் அந்த வழக்கினுடைய எஃப்ஐஆரை வைத்து இவர்கள் எஃப்ஐஆர் போட்டு இவங்க உள்ளே வருவாங்க. வந்துட்டு யாரை வேணால் கைது செய்யலாம், எப்போ வேணால் கைது செய்யலாம். கைது பண்ணவங்கள வெளியில் உடனே பிணையில் விடக்கூடாது. அப்படி பிணையில் வெளியில் விடணும் அப்படின்னா அதற்கு அமலாக்கத்துறையினுடைய அந்த என்ஓசி நோ அப்ஜெக்ஷன் இருக்கணும். அதை தாண்டி இதில் எவிடன்ஸ் உங்களுக்கு என்ன இருக்குது, முகந்தாரம் முகாந்திரம் இருக்குது, ஏன் இவரை கைது சொன்னீங்கன்னா கோர்ட்டில் வந்து அதை ஒரு சீல்டு கவரில் தான் சொல்லுவாங்க. வழக்கமாக என்னன்னா ஒரு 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 டாக்குமெண்ட்டில் அபிடாவிட்லேயே வந்துடும், இவர் மீது இது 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 இருக்குது, இதனால தான் பண்ணுறோன்னு சொல்லிட்டு கோர்ட்டில் சமர்ப்பணம் பண்ணுவாங்க. அதையுமே வந்து வந்து ஒரு ஒரு டிரான்ஸ்பரன்சி இல்லாத ஒரு சட்டமாக இருக்குது. அந்த சட்டத்தினுடைய ப்ரொவிஷன்ஸ் அது. அதனால தான் இந்த சட்டத்தை வைத்து அவர்கள் வேணுன்றதை வேகமாக பண்ணுறாங்க.
இது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி அது வந்து ஒரு ஒரு சர்ச்சையாக இருக்கிறது. ஒரு வழக்கறிஞர் மத்தியிலேயே வந்து இது வந்து ஒரு தேவையில்லாத ஒரு சட்டமாக இது. அதாவது நிறைய கருப்பாடுகள் வந்து அரசியல் ரீதியாக தப்பிச்சிடுறாங்க. அந்த கருப்பாடுகளை தப்ப விடாமல் பண்ணுறதுக்கு தான் அமலாக்கத்துறைன்றது ஒன்று காட்டினாங்க முதல்ல. பட் என்ன ஆகி போச்சுன்னா இப்போது அந்த கருப்பாடுகளை பிடிக்குதோ இல்லையோ, இது எதிர்கட்சியில் இருக்கிற ஆடுகளை கரெக்டாக போய் பிடிச்சிது. அப்போ இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிற கருப்பாடுகளை இது நல்லா தடவி கொடுத்து வளர்க்குது அமலாக்கத்துறை. அப்போ அமலாக்கத்துறையில் வந்து இல்லை மற்ற ஏஜென்சிஸ் மூலிமா இருபத்தைந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் மீது வழக்குகள் இருந்தது. அதில் இருபத்தி மூன்று பேர் பாஜக போய் சேர்ந்தாங்க. அந்த இருபத்தி மூணு பேர் மேலே இந்த இந்த ரெண்டு நிறுவனங்கள் எந்த வழக்குகளையுமே துரிதப்படுத்தலை, விசாரணைக்கு போல, கைது இல்லை, கைது மேல் கைது இல்லை. அப்போது பிஜேபியோட நட்பு பாராட்டுறவங்க, இப்போ இந்த தேர்தலில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டுட்டு இன்னமும் கூட்டணியில் இருக்கிறவங்க, அவர்கள் மீதெல்லாம் அவ்வளவு அழுக்கு, அவ்வளவு விமர்சனம், அவ்வளவு வழக்குகள் நிலுவையில் இருக்கு. ஆனால் அதன் மீதெல்லாம் சிபிஐயும் அமலாக்கத்துறையும் எந்த வேகமும் காட்டல. அப்போ இது நமக்கு அடிப்படையில் என்ன தெரியுதுன்னா, அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக இந்த நிறுவனங்களை வந்து மத்திய அரசோ இல்லை பாஜக அரசோ இயக்குதோ அப்படின்ற அந்த கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்விக்கு இன்னும் விடை வரல.
இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டில் மணல் அள்ளப்படுவது அளவுக்கு மீறி பெரிய லெவலுக்கு அள்ளி இருக்கிறாங்க அப்படிங்கிற அந்த குற்றச்சாட்டு இதில் அமலாக்கத்துறை டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு விசாரிச்சிருந்தது. இப்போ அதில் இந்தந்த பிரிவுகளில் நீங்கள் எஃப்ஐஆர் போடணும் அப்படின்னு தமிழ்நாடு காவல்துறைக்கு இடி எழுதியிருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. நியூஸாகவும் ரிப்போர்ட் ஆயிருக்கு. இப்போ இதை இவங்க பண்ணிட்டாங்கன்னா அமலாக்கத்துறை ஈஸியாக உள்ளே வர்றதுக்காக கேட்குறாங்களா? அது இப்போ தமிழ்நாடு போலீஸ்க்கு கேஷ் டுவெண்ட்டி டூ சுச்சுவேஷனாக மாறின மாதிரி இருக்கே சார்.
இல்லை, இது ஒரு பெரிய நெருக்கடி. காரணம் என்னென்னா, கலெக்டர்ஸுமே வந்துட்டு கலெக்டர்ஸ் மீதும் விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரி எடுத்திருக்காங்க. இன்னொன்று, இந்த மண் திருடின மண்ணெல்லாம் நிறைய பார்த்தீங்கன்னா இந்த ட்ரக்கில் கிக்கில் போகும்போது இந்த சுங்கவரிச்சாலையிலலாம் இன்னைக்கு கேமரா இருக்குது. அந்த கேமராக்களை வந்து மத்திய அரசினுடைய கண்ட்ரோலில் இருக்குது. அப்போது இது இதில் வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணலாம். அதாவது ஒரு ஜிபிஎஸ்ஸில் வந்து ஒரு சேட்டலைட் ஃபோட்டோ எடுத்திருக்கிறாங்க, இல்லை வந்து உங்களுக்கு ஒரு டூலில் வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி அந்த கனிம வளம் எவ்வளோ இருந்துச்சு, இந்த ஒரு பத்து வருஷத்துலையோ இல்லை ஒரு ரெண்டு வருஷத்தில் எவ்வளோ கனிம வளம் குறைஞ்சிருக்கு அப்படின்றத இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு சேட்டலைட் மேப்பிங்னாலேயோ இல்லை இன்றைக்கி இருக்கக்கூடிய அட்வான்ஸ் டெக்னாலஜியில் நீங்கள் கணக்கை வந்து ஈஸியாக எடுத்துடலாம். பழைய முறையில் எப்படின்னா, இவ்வளோ அடி இருந்தது, இவ்வளோ அடி கீழே போயிருக்கு, மணலோட பரப்பளவு இவ்வளோ, இப்போ மணலோட பரப்பளவும் இத்தனை அடியும் இத்தனை வருஷத்தில் காணோம்னா இவ்வளவு மணல் வந்து கொள்ளையடிக்கப்பட்டிருக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு கணக்கு போட்டு அன்னைக்கு என்ன விலை, கடந்த காலத்தில் என்ன விலை அப்படின்னு போட்டு மதிப்பீடு போட்டு இவ்வளவு மதிப்புக்கு சமமான மணல் வந்து இங்கேருந்து திருடப்பட்டிருக்கிறதுன்னு அப்போ வழக்குகள் பதிவாகும். அப்போ என்னன்னா ரெண்டு விஷயங்கள் வரும். ஒன்று, இவ்வளவு மணல் மணல் காணா போனது அப்படின்றது அந்த பதியப்பட்டிருக்கிறது உண்மையான தரவா ஒன்று. ரெண்டாவது, இதுக்கு எவிடன்ஸ் எல்லாம் என்னென்ன இருக்குது, பில்லெல்லாம் போட்டாங்களா இல்லையா அப்படின்ற மாதிரி அந்த காலத்தில் இருந்தது. இப்போ என்னன்னா இதை ட்ராக் பண்ணுறது ரொம்ப ஈஸி. இப்போ வந்து ஒரு ஒரு ட்ரக்கு ரெகுலராக ஒரு ஒரு ட்ரக்கு, இப்போ இதெல்லாம் அரசியல் வாரிசுகள் இல்லை பினானிகள் இல்லை அரசியல் தெரிந்தவர்கள், இவர்களுக்கு நெருக்கமானவர் தான் இந்த மணல் வியாபாரம் பண்ணுறவர்கள். இது நாடறிந்த உண்மை. ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறுறதுல ஆத்து மணல் சுரண்டல் என்பது தமிழகம் ஒன்றில் இந்தியா முழுவதும் இருக்கிற ஒரு பிரச்சனைங்க. அப்போ இதில் வந்து ஒரு ரிப்பீட்டடாக வந்து ஒரு ஒரு லாரி போகுது, அதுவே வந்து டால்லையே வந்து ரெக்கார்ட் ஆகிருக்கு ரெக்கார்ட் ஆகிருக்குன்னு போது அந்த டேட்டா எடுக்கிறது ஈஸி. அந்த டேட்டா எல்லாமே வந்து மத்திய அரசு கீழே இருக்கும். இது வந்து அதே மாதிரி அவங்க வந்து ஸ்ரீஹரிகோட்டாவில் இல்லை ஐஎஸ்ஆர்ஓ அது மாதிரி இருக்கிறவங்க கிட்ட தொழில்நுட்ப டெக்னாலஜி கேட்டாங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. அப்போ இதெல்லாம் இருக்கும்போது இதை ஒரு எஃப்ஐஆர் போட்டு ரிஜிஸ்டர் பண்ணி உள்ளே பூந்தாங்கன்னா கண்டிப்பாக ஆற்றுப்படுக்கை எங்கே தான் இருக்குது. அள்ளி போன மண்ணை திருப்பி யாரும் எடுத்துன்னு வந்து போட போகிறது கிடையாது. எங்கேயாவது எதாவது ஒரு தாசில்தாரோ இல்லை ரெவன்யூ ரெக்கார்ட்ஸு இல்லை பிடபிள்யூடியோ டபிள்யூஆர்டியோ ஏதோ ஒரு பதிவு ஒன்று போட்டிருப்பாங்க, எங்கன்னா ஒரு ரெக்கார்டு இருக்கும். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இவ்வளோ மணல் இருந்துச்சு, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இவ்வளோ இருந்துச்சுன்னு அந்த ரெக்கார்டு ப்ளஸ் இப்போ போய் ஃப்ரெஷ்ஷாக ஒரு கணக்கு எடுத்திங்கன்னா இப்போ ஒரு ரெக்கார்டு காட்டும். ரெண்டையும் கம்பேர் பண்ணி இன்றைக்கி கியூபிக் ஃபீட் என்ன, ஜிபிஎஸ் மூவ்மெண்ட் எப்படி, வெஹிக்கிளோட மூவ்மெண்ட்டு, சேட்டலைட் மேப்பிங் என்ன, அதுக்கப்புறம் சுங்க வரிச்சாலையில் எவ்வளோ வண்டி மணல் அள்ளி போச்சு, இதெல்லாம் நீங்கள் கோர்ட்டில் எடுத்துன்னு போய் காட்டினீங்கன்னாமே போதும். எஃப்ஐஆர் போட்டு உள்ளே போனீங்கன்னா அந்தந்த இடத்துல இருக்கவங்கள டைட் பண்ணிடலாம். இன்னொன்று, இது வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய தமிழக அரசுக்கு ஒரு நெருக்கடி தான். அதனால தான் அவங்க வந்து நீங்கள் வந்து எஃப்ஐஆர் போடுங்க போடுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்க வந்து நாங்கள் எதுக்கு போடணும் அப்படி இப்படின்னு இழுக்கிறாங்க. இது கண்டிப்பாக வந்து திமுக அரசுக்கு ஒரு ஒரு பெரிய நெருக்கடியாக வரும். இதெல்லாம் இவங்க கணிக்க தவறுறாங்க. ஏன்னா இப்போ திருப்பி வந்து மூணாவது முறையாக வந்தாச்சு பிஜேபி அப்படின்னும் போது கண்டிப்பாக போட்டு மெரி மெரின்னு மெரிச்சு அழுத்தம் பண்ணுவாங்க. அது வந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கு தலைவலி.
ஏன்னா இங்கேருந்து ஜீரோ அப்படிங்கிறது அவங்க ஆப்வியஸாக அவங்களுக்கான நெருக்கடியில் அதுவும் ஒரு காரணங்க.
கண்டிப்பாங்க கோபம் பயங்கரமாக இருக்குங்க. நாற்பதுக்கு ஜீரோ அப்படின்னும் போது கோபம் வரதானே செய்யும். இப்போ இந்த பூஜ்ஜியத்துக்கு காரணம் யார்? திமுக ஆட்சி. சரி, அப்போ அவங்க த பண்ண தப்பெல்லாம் என்ன நோண்டுங்க, எல்லாத்தையும் நோண்டி எடுங்க, ஃபைல் எல்லாம் எடுங்க, வேகப்படுத்துங்கன்னுவாங்க. இப்போ ஒரு அமைச்சர் உள்ளே இருக்கிறாரு, அது மாதிரி இன்னும் ஒரு ரெண்டு மூணு பேரை கூட அவங்க ட்ரை பண்ணுவாங்க. பிஜேபி எல்லா ஸ்டேட்லேயும் பண்ணுறது தானே. ஒன்று என் கூட கூட்டணிக்கு வந்துடு, இல்லைன்னா ஜெயிலுக்கு போ, இது ரெண்டு ஆப்ஷன் தான் கொடுப்பாங்க. இப்போ இது மூணாவது முறையாக அவங்க தானே வந்திருக்கிறாங்க. அவங்களோட போக்கும் அவங்களோட எண்ணோட்டம் எதுவும் மாறாது. மாறாக இவங்களும் மணல் வந்துங்க ஒரு சில வியாபாரம் பண்ணணும், ஒரு சில வியாபாரம் பண்ணக்கூடாது. எந்த வியாபாரம் பண்ணணும் எந்த வியாபாரம் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி இருக்கும் பொழுது அப்போ உப்பு குடித்தவங்க உப்பு சாப்பிட்டவங்க யாராக இருந்தாலும் அந்த தண்ணி குடிக்க தானே செய்யணும். அது நம்ம வந்து அதில் இது ஆனால் நெருக்கடி. ஏன்னா மணல் கொள்ளை என்பது தமிழக அரசியலில் பல வருடமாக இருக்குது. நியாயமான தாசில்தார், நியாயமான ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்கள லாரி ஏற்றியோ இல்லை வண்டியை வச்சு சாவடித்தது வரலாறும் இருக்குது. கொலை முயற்சி பண்ணுற வரலாறு இன்னி வரையிலும் நடக்குது. அப்போ யார் கொடுக்குற தைரியம், யார் கொடுக்குற நெஞ்சு அழுத்தம்? நல்லா தெரியுது விவசாயம் பாதிக்கப்படும், நிலத்தடி நீர் போகுது, நாசமாகுது. நான் மணலே எடுக்க வேண்டாம்னு நம்ம அப்படி சொல்ல முடியாது. மணல் தேவை, பட் எவ்வளவு, அதனுடைய டிரான்ஸ்பரன்சி எங்கே, அதற்கு வேற எதாவது மாற்று திட்டம் இருக்கா? ஒன்றும் இருக்க மாதிரி தெரியல. அதனால் இந்த வழக்கு கண்டிப்பாக இது வந்து இன்னும் இது வந்து இன்னும் ஒரு டைட் கேஸாக இருக்கும். பிஜேபி கவர்மெண்ட் இதை வந்து அமலாக்கத்துறையை வைத்து ஃபாஸ்ட் பண்ணாங்க அப்படின்னா இந்த கேஸ் வந்து என்ன தேர்தல், அடுத்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரும்பொழுது கண்டிப்பாக வந்து மத்திய அரசின் கீழ் இருக்கக்கூடிய விசாரணை துறைகள் இதை இன்னும் கிடுக்குப்பிடி போடுவாங்க.
பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
வணக்கம், நன்றி.